Hi friends, welcome to our Rhiak Channel. So இன்றைக்கி நம்ம சேனல் நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப் பற்றி பார்க்க போகிறோம். அதுவும் வீட்டிலேருந்தே செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வெளியே எங்கேயும் போக தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் பொருட்கள் எல்லாம் உங்கள் வீடு தேடியே உங்கள் கையில் வந்து இருக்கும். நீங்கள் வேலை மட்டும் செஞ்சு கொடுத்தா போதும், சேலரி வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி வேலை வாய்ப்பை பற்றி தெரிஞ்சுக்க நீங்கள் நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற ஜாப் பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு இருக்குது இல்லைங்களா? ஸோ navarathri வரப்போகிறதுனால அகல் விளக்கு எல்லாமே டிமாண்டாக தான் இருக்கும். அதையும் நாம் வந்து மேற்கொண்டு டெக்கரேட் பண்ணி கொடுக்க போகிறோம். அவங்களுக்கு பெயிண்ட் பண்ணி டெக்கரேஷன் பண்ணி அதை பேக் பண்ணி கொடுக்க போகிறீங்க. ஸோ இதுக்கான இன்கம் உங்களுக்கு வந்து மாடலுக்கு ஏற்ற மாதிரி மாறும். அதை நீங்கள் கம்பெனி சைட்லேருந்து ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணுறதான்றதை ஃபர்தராக பார்க்கலாம். நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, இல்லைனா ஒரு பார்ட் டைமாக வேலை தேடிட்டு இருக்கீங்க, இல்லை குழந்தைய வச்சுட்டு வீட்டிலே இருக்கீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். இல்லை நீங்கள் காலேஜாக போகிறீங்க, எனக்கு வந்து ஒரு பார்ட் டைம் இன்கம் தேவைப்படுது அப்படின்ற நீங்களுமே அப்ளை பண்ணலாம். ஆண் பெண் இருவருமே அப்ளை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கான கிளாஸஸுமே அவங்களே எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்கு கஷ்டமே இருக்காது. அவங்க எப்படி பெயிண்ட் பண்ணணும், எந்த மாதிரி பண்ணணும், என்னென்ன ஆர்டிகல்ஸ் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே உங்களுக்கு கிளாஸ் வச்சு சொல்லி கொடுத்துருவாங்க. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் நான் கான்டாக்ட் லிங்க் தரேன். மறக்காமல் பார்ட் டைமாக வேலை தேடுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்று மேலும் மேலும் வீடியோக்கள் உங்களுக்கு அப்போ தான் உடனுக்குடனே அப்டேட் ஆகும். மறக்காமல் லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.